ஆனால் குடும்பத்தை பற்றி சிந்திக்கிறது தான் இந்த முதலமைச்சருக்கு நேரம் இருக்குது. மக்களை பற்றி சிந்திப்பதற்கு நேரமே இல்லை. குடும்ப உறுப்பினர்கள் பதவிக்கு வர வேண்டும், அதிகாரத்துக்கு வர வேண்டும், அதுதான் முதலமைச்சருடைய எண்ணம். நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு முதலமைச்சர் என்றால் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஒருவர் தான். இன்னொன்று சொல்றார், எனக்கு திறமை இல்லைங்கிறார். திறமை பற்றி பேசுவதற்கு அவருக்கு அருகதை இல்லை. ஒரு சாதாரண கிளை செயலாளர் இவ்வளவு பெரிய இயக்கத்திற்கு பொதுச் செயலாளர் வரணும், அதுதான் திறமை. உங்களுடைய தந்தையினுடைய அடையாளத்தை வைத்து பதவி வருவதெல்லாம் ஒரு திறமை அல்ல. எங்க அப்பா திரு கருணாநிதி அவர்கள் அடையாளத்தை வைத்து தான் நீங்கள் அரசியலிலே முதலமைச்சராக இருக்கிறீங்க, திமுக கட்சி தலைவராக இருக்கிறீங்க. நான் அப்படி அல்ல. ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், அப்புறம் தான் மாநில பொறுப்பாளர், அப்புறம் தான் பொதுச் செயலாளர். அதே போல் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அப்புறம் அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சர். ஆக ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒரு விவசாயி இப்படி இவ்வளவு உயர்ந்த பதவிக்கு வருவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்திருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் உங்களைப் போல் அடையாளம், உங்களுடைய அப்பா காட்டிய அடையாளத்தின் வாயிலாகத்தான் நீங்கள் முதலமைச்சராகிறீங்க, கட்சிக்கு தலைவராக இருக்கிறீங்க. இன்னைக்கு உதயநிதி அவர்களுக்கு எந்த தகுதியின் அடிப்படையிலே நீங்கள் பதவி கொடுத்துருக்கிறீங்க? அவர் என்ன மிசா சட்டத்தில் உள்ளே போயிட்டு வந்தவரா? இல்லை போராட்டத்தில், திமுக போராட்டத்தில் எத்தனை முறை கலந்துட்டு சிறை சென்றவர்? ஒன்றுமே கிடையாது. திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன். இது ஒரே ஒரு அடையாளம் தான். இந்த அடையாளத்தை வைத்து தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கிறீங்க, பிறகு அமைச்சராக்கிறீங்க, இப்படி துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறீங்க. ஏன் அந்த கட்சியில் வேறு யாருமே உழைத்தவர் இல்லையா? மிசா சட்டத்தில் யாரும் போகவில்லையா? அப்படிப்பட்டவர்களாம் ஓரங்கட்டப்பட்ட கட்சி தான் திமுக கட்சி. அண்ணா திமுக கட்சி ஒன்று தான் ஜனநாயக கட்சி. ஒரு சாதாரண தொண்டன் கூட உச்சபட்ச பதவிக்கு வர முடிய ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சியில் தான். முதலமைச்சராகலாம், பொதுச் செயலாளராகலாம், வேற எந்த கட்சியிலும் வர முடியாது. குறிப்பாக திமுக கட்சியில் வரவே முடியாது.